Hi friends, today episode பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அர்ஜுன் வந்து தமிழை வெறுப்பேத்தலான்னு சொல்லிட்டு தமிழை வந்து பிளாக் பண்ணி பேசுறாரு. அர்ஜுன் வந்து நல்லருமையே பேசுறாரு. தமிழ் சொல்றாரு, நீ தான் எல்லாமே பண்ணன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அர்ஜுன் வந்து ஆமா நான் தான் பண்ண, வார்டனுக்கு காசு கொடுத்து சரஸ்வதியை டார்ச்சர் பண்ண சொன்னது நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்து போயிடுறாரு. சரஸ்வதியும் தமிழும் பேசிக்கிறாங்க. தமிழ் வந்து நடந்த விஷயத்த வந்து சரஸ்வதி கிட்ட சொல்றாங்க. சரஸ்வதி வந்து நான் அதெல்லாம் மறக்கணும்னு ட்ரை பண்றேங்க, உங்க கூட இருக்கும் போது தான் நான் ஹாப்பியா ஃபீல் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கூட கொஞ்சம் ஹாப்பியா டைம் ஸ்பெண்ட் பண்றாங்க. தமிழ் வந்து அர்ஜுன் வந்து சொல்லிட்டு போனதை வந்து அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட சொல்றாங்க. சீக்கிரமாவே அவன் ஜெயிலுக்கு போக போறான் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் சொல்றாரு. ராகினி வந்து சரஸ்வதி எப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு விசாரிக்கிறாங்க. அப்ப கோதை வந்து சொல்றாங்க, உன் ஹஸ்பண்ட் தான் இது இவ்வளவுத்துக்கும் காரணம், தமிழ் கிட்ட வந்து அவனே சொல்லியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ராகினி வந்து அர்ஜுனை விசாரிக்கிறாங்க. நீங்க எதுக்கு தமிழ் அண்ணா கிட்ட பேசுனீங்க, என்ன பேசுனீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. நீங்க தான் இப்படி சரஸ்வதி அண்ணியை டார்ச்சர் பண்ண சொன்னீங்களா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. நீ ஏன் நான் இவ்வளவு தப்பா நினைச்சிட்டல அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுன் வந்து அப்படியே பிளேட்டை மாத்தி போடுறாரு. Thank you.